புஷ்பா புஷ்பா டூ ஆயிரம் கோடியை தாண்டிடுச்சு ஒத்துக்கிறேன் ஆனால் ஆனால் அன்னைக்கு தேட்டரில் ஃபஸ்ட்டு டே ஒரு அம்மா இறந்துட்டாங்க அந்த அம்மாவோட குழந்த அவங்க வந்து இன்னைக்கு உயிரோடு இருந்தோம் இறந்து தான் இருக்குது அந்த குழந்தை மூளை சாவு அடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கூட நான் சமீபத்தில் பார்த்தேன் அந்த அல்லு அர்ஜுன் அவர்கள் அவர் வந்து கைது செய்து மறுபடியும் ரிலீஸ் பண்ண உடனே உடனே அங்கே உள்ள சூப்பர் ஸ்டார் முதற்கொண்டு கொண்டு எல்லா பெரிய நடிகர்களும் அல்லு அர்ஜுன் அவரை போய் பார்த்தாங்க ஆனால் அந்த பாதிக்கப்பட்டவங்கள போய் யாருனா போய் பார்த்தாங்களா இல்லை ஏதோ பணம் கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க பணம் ரெண்டாவதுங்க அந்த குழந்தை இறந்து போன அந்த அந்த அம்மா வந்து இன்மீ திரு திரும்ப கிடப்பாங்களா அந்த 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 குடும்பத்தோட வம்சமே போயிருச்சு அதனால் நான் வந்து இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் இப்போவும் சொல்கிறேன் எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் சரி அது ரஜினி சாரு கமல் சாரு அஜித் சாரு விஜய் சாரு கூல் சுரேஷாக இருந்தாலும் சரி எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் ரசிகர்கள் இல்லை என்றால் அவங்க வந்து நடிகரே இல்லை புரியுதுங்களா இந்த நேரத்தில் அதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன் உடனே அந்த தெலுங்கு நடிகர் எல்லாரும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு நீங்க இழப்பீடு கொடுக்குற ரெண்டாவது பட்சம் அவங்களோட ஹாஸ்பிட்டலில் போய் அந்த குழந்தையோட நல்லெண்ணு விசாரிங்க அந்த குடும்பத்துக்கு தேவையான லைஃப் மென் செட்டில்மெண்ட்டை கொடுங்க புரியுதுங்களா லைஃப் செட்டில்மெண்ட்டை கொடுங்க ஒன்றும் தப்பு இல்லை ஏன்னா இன்னைக்கு ரசிகர்கள் இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து நானூறுரூவா கொடுத்து தான் இன்றைக்கி இன்னைக்கு வந்து அந்த காரில் போகிறேன் இந்த காரில் போகிறேன் தனியாக ஒரு ஃப்ளைட்டில் போகிற கோவாக்கு கல்யாணத்துக்கு போகிற எல்லாமே நடக்குது ஆனால் அந்த ரசிகர்கள் இல்லை என்றால் எதுவுமே இல்லை நீங்கள் எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கராக இருந்தாலும் சரி அந்த படம் ஓடணும்னா ரசிகர்கள் தான் முக்கியம் அதனால் தயவு செய்து தயவு செய்து சொல்றேன் அந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரியில உள்ள பெரிய நடிகர்கள் எல்லோரும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த புஷ்பா டூ படம் பார்க்க போன அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு போய் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க நல்லா தாராளமா செய்யுங்க ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் ரசிகர்கள் எல்லாமே கொண்டாடப்பட வேண்டியவங்க அப்படி ஒரு நடிகர்களை எல்லாரும் தலையில தூக்கி வச்சு நாடுறவங்க அதனால தயவு செய்து அந்த புஷ்பா ஹீரோ என்னவா அல்லு அர்ஜுன் அல்லு அர்ஜுன் பாருங்க டக்குன்னூட வர மாட்டாங்க அவ்வளவு இதுவா இருக்குது அந்த அல்லு அர்ஜுன் சார் தயவு செஞ்சு நீங்க அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவிகள் செய்ய இப்போவும் சொல்றோம் ரசிகர்கள் இல்லை என்றால் அது எந்த படமும் இல்லை ஆயிரம் கோடி இல்லைங்க ரெண்டாயிரம் கோடி கூட அது வந்து வசூல் தட்டு வசூல் சாதனை படையிட்டோம் ஆனால் அந்த குடும்பத்திற்கு தேவையான இழப்பீட கொடுங்க சரிங்களா தேங்க்யூ சார் நீங்க பிக்பாஸை பத்தி கேட்காதீங்க சார் இன்னைக்கு தமிழகமே அமைதி பூங்காவா இருக்குது புரியுதுங்களா தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கு ஆனால் பிக் பாஸ்ன்ற இந்த நிகழ்ச்சினால இன்னைக்கு வந்து தமிழகத்தை வந்து சீடு உழைச்சிட்டு இருக்காங்க ஏத்த அந்த பையன் பேருனா ராணவா அவன் கைய உடைச்சி வச்சிருக்காங்க அவனுக்கு கை உடஞ்சிது வேற எதுனா உடஞ்சது அவனுக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அவன் குடும்பத்துக்கு யாரு பதில் சொல்றது பிக்பாஸ் ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கீங்க என்ன விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கீங்களா இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம அமைதியாக போயிட்டு இருக்கு இன்னைக்கு இந்த திமுக அரசுனால ஆனா நீங்க வந்து என்ன பண்றீங்க பிக்பாஸ் ஒரு நிகழ்ச்சியை வச்சு வீட்டுக்குள்ளே சண்டை மூட்டி விட்டு இதெல்லாம் வந்து அக்கம்பாக்கத்தில் நடக்காத விஷயங்கள்லாம் நன்றி சார் இந்த மாதிரி நீங்க இப்பவும் சொல்றேன் தமிழக அரசு உங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன் பாஸ் நிகழ்ச்சியா தடை செய்யுங்க அடுத்து பிக்பாஸ் நைன் வரவே கூடாது புரியுதுங்களா நன்றி என்னவா போனாதாங்க தெரியுது அது ஜெயிலா என்னது என்று தெரியுது அது மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம் பல விஷயங்கள் நடக்குது நான் வந்து பிக்பாஸ் சீசன் செவன்ல இருந்தேன் அப்போ அங்கே நடந்ததெல்லாம் கலை எடுத்து வச்சேன் ஆனால் இப்போ வந்து எதுவுமே சொல்ல முடியல அப்படி ஒரு ஒரு அசிங்கமான செயலெலாம் இருக்கு தயவு செஞ்சு தமிழக அரசே தமிழக அரசே பிக்பாஸ் சீசன் எட்டை தடை செய்யுங்க புரியுதுங்களா அப்போ தான் தமிழகம் வந்து அமைதி பூங்காவாக இருக்கும் இந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் பிக்பாஸ் எட்டை தடை செய்யுங்க தடை செய்யுங்க நான் வணக்கானுக்கு போயிட்டு வரேன் வணங்கி போயிட்டு வரேன் நன்றி என் தானே தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த மாநாடு அந்த படத்தின் தயாரிப்பாளர் திரு சுரேஷ் காமாட்சி அவர்கள் அவர்களுடைய தயாரிப்பு தான் இந்த வணங்கான் மாநாடு படம் வந்து சிம்பு அவர்களுக்கு மட்டுமல்ல என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுக்கு மட்டுமல்ல எனக்கும் ஒரு திருப்பு முனையாக தான் அமைஞ்சுது மக்கள் எல்லாரும் திருப்பி பார்க்குற மாதிரி ஒரு மாநாடாக அமைஞ்சுது மக்களோட மாநாடாக இருந்துச்சு மலேசியாவின் மாநாடாக இருந்துச்சு மாவட்டத்தோட மாநாடாக இருந்துச்சு என்னை மனிதனாக்கிய மாநாடாக இருந்துச்சு மஞ்சள் பூசி வரவேற்ற மாநாடாக இருந்துச்சு மழை தூவும் மாநாடாக இருந்துச்சு மாங்கனி கொடுத்த மாநாடாக இருந்துச்சு இப்படி பலருக்கும் பல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அந்த விஷயத்தில் இருந்த அந்த மாநாடு அந்த படத்தோட தயாரிப்பாளர் திரு சுரேஷ் காமாட்சி அவர்கள் அவர்களுடைய வெற்றி படைப்பு இந்த வணங்கான் அது மட்டும் இல்லை அருண் விஜய் சார் அவரும் இவ்வளோ நாளாக பல போராட்டங்கள் இருந்தார் கண்டிப்பாக இந்த படம் உலக அளவில் இந்த வனங்கான் படம் பேசப்படும் அப்புறம் பாலாசார் இருபத்தி ஐந்து வருடங்களாவது இந்திய சினிமாவில் உண்மையிலேயே இந்த இருபத்தி ஐந்துக்கு பிறகு ஐம்பதாவது வருடம் கொண்டாடும் போது உலகமே இங்கிலீஷ் படத்தில் உள்ள அந்த வெள்ளக்காரம் முதல் கொண்டு பாராட்டும் அளவிற்கு ஐம்பதாவது வருடம் பாலாசார் கொண்டாடுவாங்க தட்டே நன்றி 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 தமிழ் சினிமாவில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய எனது அண்ணன் இயக்குனர் பாலா அவர்கள் இன்றைக்கு நான் உங்கள் முன்னாடி நடிகனாக நிற்கிறேன் என்று சொன்னால் இதற்கான அடையாளத்தை கொடுத்த எனது குருநாதர் அவருடைய இருபத்தி ஆண்டு கால தமிழ் சினிமாவில் அவள் ஆற்றிய பணிகளை பெருமைப்படுத்தும் விதத்திலும் அவர் இயக்கிய பனங்கான் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவும் இன்றைக்கு வெகு விமர்சையாக திரையுலகத்தை சார்ந்த அனைத்து பேர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல விழாவாக இன்றைக்கு நடக்க இருக்கிறது இந்த விழாவிலே அவர்களில் ஒருவராக தமிழ் சினிமாவில் நடிகன் என்ற அடையாளத்தோடு இந்த விழாவிலே நான் கலந்து கொள்வதற்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த பாலா அண்ணனுடைய புகழும் அவருடைய பணியும் சிறக்க என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் அருமை தம்பி சுரேஷ் காமாட்சிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு இங்க வந்ததுல ஏன்னா பாலாசர் தான் ஃபர்ஸ்ட் என்ன சில்வர் ஸ்கிரீன்ல வந்து லான்ச் பண்ணி அந்த கேமரா வந்து ஷூட் பண்ணது அவர் அவரோட படத்துல தான் என்னோட கெரியர் ஸ்டார்ட் பண்ணேன் வர்மால தான் நான் ஃபர்ஸ்ட் நடிச்சிருந்தேன் ஸோ தட்ஸ் மை ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஸோ அவரோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐம் வெரி கிரேட்ஃபுல் ஃபார் தி இன்வைட் யா வெரி எக்ஸைட்டட் தேங்க்யூ ஸோ மச் பாலாசரோட ட்வெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சு ஆண்டுகள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது ஏன்னா பாலாசாக பார்த்து சினிமாவுக்கு வந்த ஆட்களில் நானும் வருன் அவரோட இருபத்தஞ்சாவது ஆண்டு விழாவிலையும் இந்த வணங்கான் ஆடியோ லான்ச்லேயும் கலந்துகிறது ரொம்ப சந்தோஷம் நிச்சயமாக பாலாசார் தொடர்ந்து நல்ல படங்கள் எடுப்பார்கள் வெற்றி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில் எழுச்சி கலந்து தேங்க்யூ இயக்குனர் பாலா அவர்கள் ஒரு உலகத்தனம் வாய்ந்த ஒரு நான் கம்பேரபிள் டைரக்டர் ஹேவிங் வேர்ட் டச் சென்ஸ் ஆஃப் சினிமா ஒரு கொரியன் ஒரு அமெரிக்கன் பல வெளிநாட்டு படங்கள் கூட போட்டி போடுகிற அளவுக்கு ஒரு அதாவது இந்த ஜாதி மதம் இனம் நாடு இதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மக்களுடைய வாழ்வியலை சரியாக படம் பிடித்த ஒரு இயக்குனராக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பிதாமகனாக இருக்கட்டும் அந்த விக்ரம் அப்புறம் அந்த சூர்யா அவங்களாம் அவன் நடிக்கிறாங்கன்னே அதில் சொல்ல முடியாது சூர்யாலாம் பா இந்த லைலா அவங்க கூட வர்ற காட்சிகள் எல்லாம் எப்போது அந்த பாடல் காட்சியெலாம் வந்தால் அது மறக்க முடியாது அது அப்படிப்பட்ட அழியாத ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் பண்ணியிருக்கார் நான் கடவுளாக இருக்கட்டும் நான் கடவுள் ஒரு உன்மத்தம் பிடித்த ஒரு கதாநாயகன் ஆரியாவை ஒரு வித்தியாசமாக காமிச்சிருப்பார் சேது லாங் பேக் ரொம்ப நாள் முன்னாடி நான் வெட் இந்தியன் சேர்ந்த ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தேன் வயநாட்டில் அப்போது வந்தார் ரொம்ப சேது அந்த விக்ரமன் உடம்பெல்லாம் உள்ளே ஒட்டி அப்படியே மொட்டை அடித்து நான் பதறி போயிட்டேன் என்னாச்சு அப்படின்னு அப்புறந்தான் சொன்னார் இந்த பாலா படம் ஒன்று சேது ஒன்று நடிக்கணும் அப்படின்னு அது எவ்வளோ பாதிப்பைப்படுத்தச்சேன்னு உங்களுக்கு தெரியும் அவர் இன்னும் நிறைய போக வேண்டியிருக்கு அவர் பண்ண வேண்டியிருக்கு ஒரு சிறந்த ஒரு இயக்குனர்னு சொல்ல முடியாது அதாவது அந்த வட்டத்துக்குள்ளையெல்லாம் அவர் அடைக்க முடியாது அவர் ஹாலிவுட்டெல்லாம் மிஞ்சிற அளவுக்கான படங்கள் இனிமேல் எடுப்பார் நம்பிக்கை இருக்கு இந்த வனங்கானுக்கு வணங்கானின் வாழ்த்துக்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்து வந்திருக்க இந்த திரைப்பயத்தில் கடந்து வந்திருக்க பாலாசருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சார் உங்களுடைய படங்களை பார்த்து சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்துட்டு வந்தவ நாங்கள் இன்னைக்கு உங்களை இந்த இடத்துல பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது சார் அண்ட் வணங்கானோட ஆடியோ லான்சும் இன்னைக்கு இருக்குது திரைப்பட குழுவினர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் படம் வெற்றியடையும் வாழ்த்துக்கள் இன்று பாலாசரோட வடகான படத்தோட இசை வெளியீடு அதோட அவருடைய இருபத்தஞ்சாவது வருஷ திரைப்பயணம் அதில் சேது ரிலீஸ் ஆகி இன்னைக்கு இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு இருபத்தி வருஷம் இருபத்தஞ்சி வருஷங்கிறது ஒரு இயக்குநருக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை இருபது வருஷமாக ஒருத்தர் திரையுலகில் தன் ஆளுமையோடு இருக்காங்கிறது அதை விட மிகப்பெரிய சாதனை பாலாசார் வந்து எல்லா இயக்குநருக்கும் இயக்குனர் சரி உதவி இயக்குநர் ஒரு உதாரணமாக விளங்கக்கூடிய ஒரு இயக்குனர் அவருடைய முதல் வெற்றி வந்து சாதாரணமாக அமைஞ்சிடல சேது படம் ஆகுறதே ஆகிறதே மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆச்சு போராட்டத்தான் படத்தை ரிலீஸ் பண்ணார் போராட்டத்தான் ஒரு படத்தை வெற்றி அடை வச்சார் அந்த வெற்றி இன்று வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு இந்த இருபத்தஞ்சி இல்லை இன்னும் ஐம்பது வருஷம் தாண்டி அவர் திரளவில் சாதனை பிரிவாக எல்லாமே இரண்டு வேண்டிய நினைக்கிறோம்